மூன்றாவது நாளாக ராட்சத குடிநீர் குழாயை கடலுக்குள் இழுத்துச் செல்லும் பணி நடைபெற்று வந்த நிலையில் கடல் சீற்றம் குறைந்ததால் வெற்றிகரமாக கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். கள நிலவரம் என்ன ராமச்சந்திரன், விவரிங்க.
மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்க ஆலையில் மூன்றாவது குடிநீர் ஆலை பணிகள் தற்போது நடைபெறுகின்றன. இங்கு நாள் ஒன்றுக்கு 400 மில்லியன் MLD, அதாவது 40 கோடி லிட்டர் கடல் நீரை குடிநீராக்கி சென்னைக்கு விநியோகிக்க புதிய குடிநீர் ஆலை பணிகள் நடைபெற்றுள்ளன. இந்த ஆலையில் பதிக்கப்பட்ட 1500 அடி மீட்டர் நீளமுள்ள குழாய்கள் கடலில் பதிக்கப்பட்டது. இக்குழாய் வந்து நேற்று முன்தினம் பலத்த கடல் சீற்றம் காரணமாக அந்த குழாய்கள் கரை ஒதுங்கியது. கடந்த 2 நாட்களாக குடிநீர் வாரிய பொறியாளர்கள், பணியாளர்கள் இக்குழாயை கடலில் நகர்த்தும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் இப்பணி நேற்று வரை தோல்வியில் முடிந்தது. இந்நிலையில் இன்று 5 பொக்லைன் இயந்திரம் மற்றும் கப்பல்கள் மூலம் இப்பணி மீண்டும் தொடர்ந்து நடைபெற்றது. கடல் சீற்றம் குறைந்ததால் கயிறு மூலம் கட்டி ஒருபுறம் கப்பல்கள் எடுக்க கரையில் இருந்து பொக்லைன் இயந்திரம் மூலம் குழாய்கள் நகர்த்தும் பணி நடந்தது. இதையடுத்து குழாய்கள் அங்குலம் அங்குலமாக நகர்த்தப்பட்டு அப்புறம் கடற்கரைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து இந்த வெற்றிகரமாக இப்பணிகள் நடந்து முடிந்தது. குடிநீர் வாரியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.